ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல். பாருங்கள், தரவுகளை பட்டை வரைபடம் மூலம் குறித்தல்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு பட்டை வரைபடம் என்பது செங்குத்து அல்லது கிடைமட்ட இணை பட்டைகள் சம நீளங்களிலும் சம உயரங்களிலும் கொடுக்கப்பட்ட எண்ணிக்கைக்கு விகிதத்தில் அமைந்துள்ளவை ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போது எடுத்துக்காட்டு 5.3 பாருங்கள். பின்வரும் பட்டை வரைபடத்தை கவனித்து வினாக்களுக்கு விடையளிக்க. கொஷினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிராஃப் கொடுத்துருப்பாங்க. இதுதான் பட்டை வரைபடம்னு சொல்லுவாங்க. இதுக்கு இது வச்சு கீழே 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், எந்த செயல்பாடு அதிக எண்ணிக்கை மாணவர்களால் கடைபிடிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. அப்போது அதிக எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. அதிகமாக எதில் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. இதுதான் எல்லாத்துலேயும் விட பெருசாக இருக்குது. இதுதான் 8 பேருன்னு சொல்கிறாங்க. அப்போது அது என்னது? கதைகள் படித்தல். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கதைகள் படித்தலில் தானே இருக்குது. அதனால் கதைகளை படிப்பதில் அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் ஈடுபடுகின்றன. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள், புதிர்களை தீர்ப்பதில் ஈடுபடும் மாணவர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்குறாங்க. புதிர்களை தீர்ப்பது இங்கே இருக்குது. புதிர்களை தீர்ப்பதில் இதில் பாருங்கள் எவ்வளோ, 7 பேர். இங்கே 6க்கும் 8க்கும் சென்டரில் வர்றதுனால இது 7 பேரை குறிக்கும். அப்போது செகண்ட்க்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதிர்களை தீர்ப்பதில் 7 மாணவர்கள் ஈடுபடுகின்றனர். அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், கதைகளையோ அல்லது பாடங்களையோ படிப்பவர்களின் மொத்த எண்ணிக்கை. கதையும் பாடமும்னு கேட்குறாங்க. அப்போ கதை இது, பாடம் இது. அப்போ கதை வந்து 8 பேர், பாடம் வந்து 4 பேர். அப்போ 8 4 நீங்கள் கூட்டிடணும். அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 8 கூட்டல் 4 = 12. 12 மாணவர்கள் கதைகளையோ அல்லது பாடங்களையோ படிப்பதில் ஈடுபடுகின்றனர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? குறைந்த எண்ணிக்கையுள்ள மாணவர்களால் கடைபிடிக்கப்படும் செயல்பாடு. எல்லாத்தை விட குறைவு பார்த்திங்கன்னா இது கடைசி பாடநூல்களை படித்தல் தான். இது 4 பேர் தான், அதனால் இதுதான் குறைவான எண்ணிக்கை. அப்போது பாட நூல்களை படிப்பதில் குறைந்த எண்ணிக்கையில் மாணவர்கள் ஈடுபடுகின்றனர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், நகைச்சுவை நூல்களை படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை. அப்போது இங்கே பாருங்கள், நகைச்சுவை நூல்கள் படித்தல் இங்கே இருக்குதுங்களா, மாணவர்கள் எத்தனை பேர்? 4க்கும் 6க்கு சென்டரில் இருக்கிறதுனால இது 5 பேருன்னு வரும். அப்போது 5 மாணவர்கள் நகைச்சுவை நூல்களை படிப்பதில் ஈடுபடுகின்றனர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 5 கொஷின், அஞ்சுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 5.3 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?